லாஸ்ட் ரெண்டு மூணு நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பைகாட் மால்தீவ்ஸ் அப்படிங்கிறது தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மால்தீவ்ஸில் ஒரு மூணு மினிஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் நரேந்திர மோடி, அதுக்கப்புறம் நம்ம இந்திய மக்கள், அதுக்கப்புறம் நம்ம இந்தியா மூணையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தரக்குறைவாக பேசணும் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, இது இந்த நியூஸ் வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துருப்பீங்க. எதனால் வந்து அவங்க பேசுனாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து கேட்டிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒரு ஐம்பது வருஷத்தில் மாலத்தீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஹெல்ப் வந்து பண்ணியிருக்காங்க. இப்படி லாஸ்ட் ஐம்பது வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா வந்து மாலத்தீவுக்கு எந்த மாதிரியான ஹெல்ப் வந்து பண்ணியிருக்காங்க, அதில் ஒரு மூ நாலு முக்கியமான ஆப்ரேஷன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த முக்கியமான நாலு ஆப்ரேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிரச்சனை போய்கிட்டு இருக்குல்ல, அதில் நம்ம இந்தியர்கள் வந்து எந்த மாதிரியான விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மாலத்தீவு மக்களாகட்டும் இல்லை மாலத்தீவில் இருக்கிற எதிர்கட்சிகளாகட்டும் அவங்க வந்து எந்த மாதிரியான கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாலத்தீவு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு ஐலாண்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் ஒரு நூறு ஐலாண்டில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து வசிச்சுக்கிட்டு வராங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மாலத்தீவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே வந்து மக்கள் வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. மக்கள் வந்து எங்கிருந்து அந்த ஐலாண்டுக்கு வந்து போனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம இந்தியாவில் இருந்தும் அதுக்கப்புறம் இலங்கையிலிருந்தும் வந்து பார்த்திங்கன்னா போயிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் இப்போ நம்மளோட தமிழ்நாடு, கேரளா, அதுக்கப்புறம் கர்நாடகா இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரீஜன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பீப்புள் வந்து அங்கே வந்து போயிருக்காங்க. இப்படி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போனவங்க, அதுக்கப்புறம் அந்த சோழர்கள் வரலாறுல பார்த்தோம்னா கூட நம்ம சோழர்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மாலத்தீவு பார்த்திங்கன்னா போய் கைப்பற்றிருப்பாங்க. அதாவது கப்பலில் போய் கைப்பற்றினதா வரலாறுலாம் வந்து இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற டைமில் லாஸ்ட் ஒரு ஐம்பது வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா வந்து மாலத்தீவுக்கு மிகப்பெரிய அளவில் உதவிகளை செஞ்சுக்கிட்டு வராங்க அப்படின்னே சொல்லணும். இதில் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு நாலு முக்கியமான உதவிகள் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் முதல் உதவியாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஆப்ரேஷன் காக்டஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அதாவது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த பிரசிடென்ட்டுக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே புரட்சியை வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கிளர்ச்சியாளர்கள்லாம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே இருக்கிற தொழிலதிபர்களும் அதுக்கப்புறம் அரசியல்வாதிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா புரட்சியை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எப்படி புரட்சியை பண்ணுறாங்க அப்படின்னா இலங்கையிலிருந்து கிளர்ச்சியாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்து அங்கே வந்து புரட்சியை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி புரட்சி பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பிரசிடென்ட் வந்து நம்ம இந்தியா கிட்ட உதவி வந்து கேட்குறாரு. இப்படி இந்தியா வந்து உதவி கேட்குறப்ப நம்ம இந்தியாவில் யார் பிரதமராக இருக்கான்னு பார்த்தா ராஜீவ்காந்தி வந்து பிரதமராக இருக்காரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலிருந்து இந்திய ராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா விமானத்து மூலியமா அங்கே போய் அதாவது பேராஷூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ஜர்ஸ் உள்ளே இறங்கி அந்த புரட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்குறாங்க. சொல்லப்போனால் லிட்ரலாக பப்ஜியில் போய் நம்ம வந்து பேராஷூட்டில் உள்ளே இறங்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சோல்ஜர்ஸ் வந்து உள்ளே இறங்கி அந்த புரட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ளே கொண்டு வந்து அந்த பிரசிடென்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறாங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்த பிரசிடென்ட்டை காப்பாற்றுறாங்க. அதுக்கப்புறம் நார்மலான ஒரு அது மாலத்தீவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புரட்சியிலேருந்து மீண்டு மறுபடியும் அந்த பொருளாதாரத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வெளியே வந்து வருது. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஒரு உதவியை வந்து செய்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு ஆப்ரேஷன் வந்து இந்தியா பண்ணுது. என்ன அப்படின்னா ஆப்ரேஷன் சி வேவ்ஸ். இது என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சி வேவ்ஸ் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சுனாமி வந்து ரெண்டாயிரத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் வருது. நம்ம இந்தியாவில் மட்டும் வந்ததா அப்படின்னு கேட்டால் மாலத்தீவையும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சுனாமி வந்து தாக்கியிருக்கு. அது மூலியமாக மாலத்தீவுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேதமாயிருக்குது. இப்படி மாலத்தீவோட அந்த சேதத்தை பார்த்து நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறையா விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உதவி வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது மருத்துவர்களை வந்து அனுப்புனதாக இருக்கட்டும், இல்லை மருத்துவ உபகரணங்கள் வந்து கொடுத்ததாக இருக்கட்டும், மருந்து மாத்திரை இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு இங்கே இந்தியாவிலேருந்து அங்கே கொண்டு போனதாக இருக்கட்டும். ஏன் அப்படின்னா மாலத்தீவு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஐலாண்டு, அங்கே சுனாமி வந்தால் என்ன ஆகும், மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தும்சம் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி உதவிகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா மிகப்பெரிய அளவில் ரெண்டாயிரத்தி நாலில் வந்து செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் நீர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க. இது என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மாலத்தீவில் அந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பேர் ஆயிடுது. அதனால அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குடிநீர் இல்லாமல் ரொம்ப அவதிக்குள்ளானாங்க. சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா மாலத்தீவில் ஒரு நாளைக்கு நூறு டன் தண்ணி அப்படிங்கிறது தேவையாக வந்து இருந்திருக்குது. இதை அறிஞ்ச இந்தியா வந்து பார்த்திங்கன்னா உடனே ஹெல்ப் கேட்குறாங்க இந்தியா கிட்ட. இந்தியாவும் வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனடியாக ரெண்டு ஃப்ளைட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல தண்ணியை வந்து அனுப்பி வைக்கிறாங்க, அதாவது குடிநீரை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கப்பல் மூலியமா ஒரு ரெண்டாயிரம் டன் தண்ணியை வந்து அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உதிரி பாகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கூடவே வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அப்போ அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து உதவி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய உதவியான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா வந்தது பார்த்தீங்கன்னா, அந்த கொரோனா காலகட்டத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து தடுப்பூசி கொடுத்ததா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து அதாவது விசா இல்லாமல் அதாவது மாலத்தீவுக்கு போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து மாலத்தீவில் போய் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த வெக்கேஷனை வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் கழிச்சாங்க. அது மூலியமாக மாலத்தீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வருமானம் வந்தது அப்படின்னே சொல்லணும். ஸோ இந்த மாதிரி இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விதத்தில் மாலத்தீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதாவது இது மெயினான உதவிகள். இது இல்லாமல் கடந்த ஒரு ஐம்பது வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உதவிகள் வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இப்படி என்னதான் வந்து இந்தியா வந்து மாலத்தீவுக்கு இவ்வளோ உதவிகளை செஞ்சிருந்தாலும் கடந்த ஒரு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு சலசலப்பு வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எலெக்ஷன் வந்து நடந்தது. அந்த எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரசிடென்ட்டாக இருக்கிற முகமது முய்சு அப்படிங்கிறவர் ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகமது முய்சு அப்படிங்கிறவர் என்னன்னா டைரக்டாக ப்ரோ சைனாவாக வந்து இருக்காரு. அதாவது சைனாவுக்கு ஒரு ஆதரவாளராக வந்து இருக்காரு.
இந்த முகமது முய்சு வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த எலெக்ஷன் கேம்பெயின்லேயே அவர் என்ன சொல்லி கேம்பெயின் பண்ணியிருக்காரு அப்படின்னா, அதாவது out Indian army, go out Indian army அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம்பெயினே வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி கேம்பெயின் பண்ணலாம் அவர் வந்து ஒரு கட்டத்தில் ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் ஒரு போடப்பட்டிருப்பாங்களே ஒரு நூறு அக்ரிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மறுபரிசீலனை வந்து பண்ணணும், இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக சைனாவோட வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வர்த்தகத்தை வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி மாலத்தீவுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஐலாண்டை லீஸுக்கு எடுத்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காசை வந்து உள்ளே போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையில ஒரு சலசலப்பு அப்படிங்கிறது போய்கிட்டு இருந்தது. இப்படி போய்கிட்டு இருக்கிறப்ப ஜனவரி ரெண்டு மூணில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடி இருக்கார்ல, அவர் வந்து லட்சத்தீவில் போய் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில ஃபோட்டோ ஷூட்ஸ் வந்து பண்ணுறாரு. நார்மலாகவே மோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா கண்டிப்பாக ஃபோட்டோ ஷூட்ஸ் பண்ணுவார். இப்படி பண்ண அந்த புகைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து போடுறாரு அவரோட அக்கௌண்ட்டில். போட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் எல்லாருமே, ஓ இது லட்சத்தீவா, நான் மாலத்தீவுனே நினச்சேன், அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கு போகுது. இப்படி மாலத்தீவுக்கு போனோன்னே அங்கே இருக்கிற அந்த மூணு மினிஸ்டர்ஸ் பேசுனாங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அந்த மினிஸ்டர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு, ஓ நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணுறீங்களா, ஓ அழகாக இருக்குது, இந்த மாதிரி இந்தியாவில் இருக்குன்னு சொல்கிறீங்களா, என்னதான் இந்தியாவில் பீச்சஸ் இருந்தாலும் எங்கள் ரெசார்ட்டுக்கு இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பீச்சுக்கு ஈடாக முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு எங்கள் நாட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரூம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நாத்தடிக்கும். அதுக்கப்புறம் அங்கே இருக்க மக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கலீஜான மக்கள். அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனில் வந்து பார்த்தீங்கன்னா மலம் கழிக்கிறாங்க. இந்த மாதிரி டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை பற்றியும் இந்தியா மக்களை பற்றியும் நரேந்திர மோடியை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து தாக்கி பேசுகிறாங்க. இப்படி பேசின உடனே வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவு அரசு வந்து அந்த மூணு பேர்த்த வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதாவது அந்த மக்களவையிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்து அதோட முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நம்ம இந்திய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செலி மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, சல்மான் கான், அதுக்கப்புறம் சச்சின் டெண்டுல்கர், இந்த மாதிரி எல்லா செலிபிரிட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமேல் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வெக்கேஷனுக்கு மால்தீவ்ஸ் போகாதீங்க, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவு போங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை பெருசானதுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்ம நரேந்திர மோடியே வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுக்கு வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்காக தான் போனார் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கு யாரும் போகவே போகாதீங்க, நம்ம இந்தியாவில் எவ்வளோ பிளேசஸ் இருக்குது, ஸோ லட்சத்தீவுக்கு வந்து போய் பாருங்க, அதுவும் அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா லட்சத்தீவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு ஐலாண்டு தான் இருக்குது. சொல்லப்போனால் மாலத்தீவோட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு இடம் தான், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரைவசியாக இருக்கிற இடம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுக்கு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. இப்போ இருக்கிற சூழ்நிலை ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா அது டூரிசமாக வந்து அதாவது டெவலப் பண்ணுறப்ப, ஏன்னா மோடி போனதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு கோடியில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த டூரிசம் வந்து டெவலப் பண்ண போகிறாங்களாமா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை அங்கே போகிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக அமைஞ்சிடலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே போகிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம மக்கள் எல்லாருமே பயங்கரமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இது பேச ஆரம்பிக்க ஆரம்பிக்க பயங்கர வைரலாக வந்து போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவிலேருந்து மாலத்தீவுக்கு போகிறக்காக புக் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு எல்லாமே கேன்சல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே மாலத்தீவில் இருக்கிற மக்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது எல்லாமே கேன்சல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வெளியே வருது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகிறக்காக இருந்த டிக்கெட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்கம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு வந்து இருந்திருக்குது. ஸோ இப்படி அந்த மூணு மினிஸ்டர் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா யாரை டேரெக்டாக வந்து பாதிக்குது அப்படின்னா மாலத்தீவு மக்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பாதிக்குது. இது வந்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான விஷயம். ஒரு அரசியல் தலைவர்கள் பண்ணுற தப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த நாட்டு மக்களை தான் பாதிக்கும், அந்த அந்த நாட்டோட பொருளாதாரத்தை தான் பாதிக்கும். இன்னும் சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவு வந்து டேரெக்டாக இப்போ சைனாவோட தொடர்பு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இது எப்படி கொண்டு போய் விட போகுது அப்படின்னா, அதாவது ஆல்ரெடி பாகிஸ்தானும் ஸ்ரீலங்காவும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொருளாதார நெருக்கடியில் போய் ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு ரூபாய்க்கு விற்றுது. ஸோ இந்த மாதிரி நம்ம கண் கூட வந்து பார்த்தோம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மாலத்தீவில் ஒரு வேளை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை இப்படி போய்கிட்டு இருக்கிறப்ப முகமது முய்சு வந்து பார்த்தீங்கன்னா சைனாக்கு சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்றாரு. அந்த சுற்றுப்பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அதாவது அக்ரிமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்தாக போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முகமது முய்சு வந்து பார்த்தீங்கன்னா சைனாவோட அதிபர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட சுற்றுலாத்துறைக்காக நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய கடனை வந்து காசு வந்து எங்களுக்கு உதவி நிதி உதவி வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த நிதியுதவி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைனா கொடுக்குறான் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஆப்பு இருக்குது அப்படிங்கிறத மாலத்தீவு வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். மாலத்தீவு அரசு வந்து மறந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கணும். ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அரசு இப்போ நம்ம இப்போ நம்ம நரேந்திர மோடி இருக்கார் அப்படின்னா இன்னைக்கு நூற்றி நாற்பது கோடி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி வந்து இன்னைக்கு நிறைய நாடுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. அவர் சில விஷயங்கள் பண்ணுறாரு அப்படின்னா அது எல்லாமே வந்து அதாவது சாதகமாக இருந்தாலும் சரி பாதகமாக இருந்தாலும் அது நம்ம நூற்றி நாற்பது கோடி மக்களை தான் பாதிக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவில் போய்கிட்டு இருக்குது. இது எல்லாமே மறந்து அரசு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவு மக்களே வந்து இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்தியாவை பற்றியும் இந்தியாவோட பிரதமரை பற்றியும் இவ்வளோ இதாக வந்து அரசு வந்து பேசியிருக்க கூடாது. அதுக்கப்புறம் எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுறதுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அந்த அரசை வந்து பார்த்தீங்கன்னா கை அதாவது ராஜீவ் அதாவது முகமது முய்சு வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வலு அதாவது கண்டனம் அப்படிங்கிறது வலுத்துக்கிட்டு வருதாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மாலத்தீவு வந்து கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு மூணு மினிஸ்டர் சொன்னதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்போனால் நம்ம டேரெக்டாக நம்ம இந்தியாவை பற்றி தான் பேசியிருக்காங்க. அதாவது நம்ம இந்தியாவில் வந்து இந்த மாதிரி இருக்குது, அதாவது கண்டிப்பாக இந்த மாதிரி இருந்தது ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அந்த மாதிரி தான் இருந்தது, ஆனால் இப்பையும் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்தியா மக்கள்னால வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கவே முடியாது. இன்றைக்கி நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, நம்ம பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான இடம் இருக்கும், அதை நம்ம போய் பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் நம்மளோட எய்ம் எல்லாமே எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக ஒரு ஃபாரின் ட்ரிப்பு போகணும், தாய்லாந்து போகணும், சிங்கப்பூர் போகணும், மலேசியா போகணும், மாலத்தீவு போகணும், இந்த மாதிரி தான் நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருப்போம். இல்லை கோவா போகணும், இந்த மாதிரி நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி இந்தியாவில் எவ்வளவோ பிளேசஸ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது டூரிஸ்ட் போகிற மாதிரி நிறையா பிளேசஸ் வந்து இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம போய் பார்க்காம வெ வெளிநாடுகளுக்கு போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாருமே எதை அதாவது எதை வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா லட்சத்தீவு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் கூகுளில் வந்து ரொம்ப அதிகமாக தேடப்பட்டதில் வந்து பார்த்திங்கன்னா லட்சத்தீவு இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது மாலத்தீவுக்கு ஒரு மிகப்பெரிய அடி அப்படின்னே சொல்லணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா பாய், thank you.